ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம இரும்புலியூர் ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், கிழக்கு தாம்பரம், அந்தோனியார் தெரு, செபஸ்டியார்புரம், ஓல்டு ஜிஎஸ்டி ரோடில் அமைந்திருக்கிற அழகிய ஏரிக்கரை நாகாத்தம்மன் திருக்கோயில் தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆனி திருவிழா மற்றும் ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழாவாக இந்த பக்தர்கள் எல்லாருமே கொண்டாடுற அளவுக்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது எனவும். இதில் என்ன காரணம்னா, அம்மன் வந்து நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். ஆனால் கரகம் வழியாக, பூங்கரகம் வழியாக பக்தர்கள் எல்லாருக்குமே வீடு வீடாக சென்று அருள்பாலிக்கும் உன்னதமான ஒரு திருவிழா தான் ஆனி திருவிழா. இப்போ நம்ம கூழ்வார்க்கும் நிகழ்ச்சி முதல் முதல்ல இந்த திருக்கோயிலிருந்து தான் எப்போதுமே நம்ம ஆரம்பிப்போம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பால் குடம், சனிக்கிழமை இந்த பூங்கரகம் ஊர்வலம் ஊர் முழுக்கணும் தொடர்ந்து நிறைய இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே வரலாம். இப்போ நம்ம இந்த இருக்கிற இடம் தான், நான் இப்படி தான் நான் வந்தேன் இந்த கோயிலுக்கு. ஏன்னா வண்டி அந்த சைடு சுற்றிக்கிட்டு வரணும், ஏரி கரை மேலே இருக்குது இந்த கோயில். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, வீட்டிலேருந்து நான் நடந்தே வந்துட்டேன். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் கோயில். நல்லா வாக்கிங் மாதிரி ஆச்சுன்னு நல்லா சுத்தமாக இருந்துச்சு இடமும். நிறைய பசுமையான மரங்கள், புல்வெளிகள் பார்க்கும்பொழுது அமைதியாக இருந்துச்சு, மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து கோமாதாக்கள்லாம் நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம அங்கேருந்து நடந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து பக்கத்தில் ஏரி இருக்குது. ஏரியிலேருந்து நம்ம அந்த கரை மேலேயே தான் அந்த கோயில் இருக்குது. அதனால் வந்து <coughs> மழை பெஞ்சிருந்தனால ஃபுல்லாக சேரும் சகதியுமாக இருந்துச்சு. ஆனால் நல்ல வாசனையாக இருந்துச்சு அந்த இடம். ஏன்னா அவ்வளோ ஒரு பவ்யமாக சந்தோஷமாக அம்மனுடைய கொடிகள் எல்லாம் இந்த அருளாட்சி பறக்கிற இந்த இடங்கள்ல கொடிகள்லாம் கட்டி தோரணங்கள் கட்டி அழகாக அந்த டியூப்லைட் இதெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடம்தான் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப சகதியாக இருந்துச்சு. என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம நடந்து போகும்போது சேறு நிறையா ஆயிடுச்சுன்னா நம்மளால் துடைக்கிறதும் கஷ்டம். இப்போ நம்ம அந்த சேறு சகதி அந்த இடத்தெல்லாம் தாண்டி இப்போ நம்ம வந்துட்டோம் கோயிலுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டு பாத்திரத்தில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோவில் கூழும் செய்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப பார்க்குறதுக்கே அற்புதமாக இருந்துச்சு. உங்களுக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும் அது பெரிய ஏரி. அது இந்த ஏரிக்கு கரை மேலேயே அமைந்திருக்கிற கோயில் தான் நாகாத்தம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோயிலை பார்க்கும்பொழுது இந்த ஏரியாவில் இந்த திருக்கோயிலை தான் முதல் முதல்ல திருவிழா நடக்கும். இந்த திருவிழா வந்து ஆனி மாதம் திருவிழா அப்படின்னு நாங்கள் கொண்டாடிட்டு வராங்க. இந்த திருவிழாவில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆனி திருவிழா, ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழாவும் நடைபெற இருக்கிறது. இப்போ தான் கூழ் செஞ்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி மதியானம் ஒரு ரெண்டு ம ரெண்டு மணி அளவில் அவங்க கூழ் ஊற்றுற நிகழ்ச்சி நடைபெறும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து இந்த கோயிலில் நடக்கிற விழாக்கள் பூஜைகளில் நீங்களும் பங்கெடுத்துக்கோங்க. இப்போ கூழ் செஞ்சு வச்சுருக்கிறத நம்ம திறந்து பார்க்க சொல்லி நான் கேட்டேன், ஆசையாக இருக்குன்னு. அவங்க திறந்தும் காமிச்சாங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் கேட்டேன், இது எப்போ கூழை ஊற்றுவீங்கன்னு. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிக்கு வாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்றாக கூடி இந்த மாதிரியான ஒரு விசேஷங்களை செய்யும் பொழுது அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லை, சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி. ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து இந்த கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, தீமிதி, பால் குடம் எடுத்தல், மேலும் அம்மனுக்கு பூங்கரக ஊர்வலம், அம்மனுடைய தேரலங்காரம்னு நிறைய விசேஷங்களை தொடர்ந்து செய்துட்டே வந்துட்டுருக்குறாங்க. இவர்கள் எல்லாருக்கும் நம்மளும் ஒரு ஊக்கமும் உறுதுணையும் அளித்து நம்மளாலான உதவிகளை செய்து நாமளும் இந்த கோயில் திருவிழாவில் பங்கெடுத்துக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இப்போ இவங்க கூழ் செய்கிறாங்க இல்லையா, இவங்க தான் கூழ் செய்கிறவங்க. அவங்க வந்து அந்த பாட்டிமா என்ன பண்ணாங்க, வீடியோ எடுக்க வந்திருக்காங்க, வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்களும் அந்த பெரிய பாத்திரம் ஒரு இருபத்தஞ்சி கிலோவில் அழகாக அந்த கூழை துழவி நம்மளுக்கு எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க வர வழியில். அதுக்கு ப பக்கத்தில் இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோயிலுக்கு வெளியில் ஒரு பத்தடி கேப்பில் தான் செய்துட்டு இருந்தாங்க. இந்த தோரணங்கள், வாழை மரங்கள், இந்த அலங்காரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு நல்லா தெரியும் திருவிழா ஆரம்பிச்சிருச்சுன்னு. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். பூங்கரக ஊர்வலம் வந்து அவங்க கூடயே கரகத்தோடு எல்லா மக்களும் போயிருந்ததுனால கோயில் கொஞ்சம் நம்மளால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதனால தான் நாம் இப்போ வீடியோவை பார்க்க முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே நம்ம அப்படியே இறங்கும்போது ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில் தான் நம்மளுடைய அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் நாம் இப்படியே நம்ம நடந்து வரும்பொழுது அம்மன் கோயிலை நம்ம தரிசனம் பண்ண முடியும். இப்போ நம்ம இதுக்கு அடுத்து வந்து ஒரு சின்ன படிக்கட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வரும்போது பார்த்து கவனமாக அந்த படிக்கட்டில் இறங்கி வந்தோம்னா இந்த ஏரிக்கரை மக்களுக்கும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் இல்லாத எல்லாருக்குமே அருளாட்சியும் அன்போடும் ஒரு தாயாகவும் தந்தையாகவும் உடன்பிறப்பாகவும் நமக்கு உற்ற தோழராகவும் அரவணைத்து இந்த ஏரியினுடைய பக்கத்திலேயே நமக்கு இந்த ஏரியில குடிக்கொண்டு எல்லா உயிரினங்களையும் காப்பாற்றும் தாயாக அமைந்து நம்மளுக்கு வழிகாட்டி கொண்டிருப்பவள் தான் அருள்மிகு நாகாத்தம்மன் திருக்கோயில். அந்த போர்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த நாகாத்தம்மன் திருக்கோயிலில் நிறைய விசேஷங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அவங்களால் இயன்ற பூஜைகளை செய்து இந்த பூஜைகளுக்கு அவங்க பண்ணிட்டு வராங்க கோயிலில் அன்றாட. இப்போ நம்ம இந்த படிக்கட்டுலேருந்து நம்ம கீழே இறங்கிடணும். இந்த படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி நம்ம அப்படியே நம்ம உள்ளே வரணும் கோயிலுக்கு. அப்படி நம்ம கோயிலுக்கு வரும்பொழுது அந்த கரையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஏரிக்கரை மேலே தான் கோயில் அமைந்திருக்கிறது அப்படின்னு.
அப்படியே நம்ம கோயிலேருந்து இறங்கி, அந்த படிக்கட்டுலேருந்து இறங்கி நம்ம கோயிலுக்குள்ளே வர போகிறோம். நம்ம அவ்வளோ தூரம் நம்ம கடந்து வந்து ஒவ்வொரு பதிவுகளையும் எடுத்து நாம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழும்பொழுது அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா, நாம் அந்த அம்மாவை தரிசனம் செய்ய வந்திருக்கோம். அது மட்டும்தான். அந்த அம்மாவை இப்போ நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். உண்மையிலேயே அவங்கள தரிசனம் செய்யும் பொழுது நாம் சுற்றி வந்து நம்ம அந்த சேத்துல நடந்தது, ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்தது, அந்த கஷ்டங்கள் எதுவுமே தெரியாது. இங்கே வந்து ஏழு சப்த கன்னிகள் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே இவங்களுக்கும் இங்கே முதல்ல படையலிட்டு இவங்களுக்கும் இங்கே பூஜைகள் செய்வது வழக்கம். அதனால் நம்ம இவங்களை தரிசனம் பண்ணிவிட்டு, இது கோயில் சுற்றி இருக்கிற இடம். இந்த இடத்துல தான் அவங்க சாமி ஆடுவாங்க. அருள் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜைகள்லாம் அருள் ஆடுறது இந்த இடத்துல மட்டும்தான். அதனால் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏன்னா கரகம் பூங்கரகம் பின்னாடி போயிருக்கிறதுனால கூட்டங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்போ நம்ம அம்மனுடைய சன்னிதானத்துக்குள்ளே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம வந்தது அம்மாவை தரிசனம் பண்ணுறதுக்கு தான். அந்த கண்கொள்ளா காட்சி இங்கே அம்மாவுடைய தரிசனத்தை நம்ம பார்த்துருக்கோம். இங்கே அழகான ஒரு வேப்ப மரம், பலிபீடம், சிங்கமுக வாகனம்னு சிறப்பான ஒரு தரிசனம். அம்மாவை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். இந்த இந்த தருணம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம், சந்தோஷமும் கூட. ஏன்னா அம்மனுடைய ஆட்சி, அம்மனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய அம்மனுடைய சன்னிதானத்துக்குள்ளேயே நம்ம வர முடியும். ஓம் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கஞ்சாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பணி இல்லா உடலும் சலியாத மனமும் அன்பகலாத கணவனும் மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கொண்டாய் அலையொழி அரிதுயிலும் மாயனது தங்கியே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. இந்த இடத்துல ஸ்ரீ அங்காளம்மனுக்கும் ஒரு தனியாக ஒரு பூஜைகள் படையல்கள் இட்டு இங்கே கலசங்கள் வைத்து படையல் போட்டு வச்சுருக்காங்க. இவங்களையும் நம்ம தரிசனம் செய்யலாம். இதான் கோயிலுடைய முழு கோயிலை தரிசனம் செய்வதற்கான ஒரு பாக்கியம். உங்கள் எல்லாருக்குமே நம்ம யூடியூப் வழியாக இந்த கோயில் காமிச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க கோயிலுக்கு, உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அம்மனுடைய பாதத்தில் சரணடையுங்கள். ஓம் சக்தி.